Welcome to Standards YouTube channel.
இன்று வியாழக்கிழமை பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் சந்தையில் ஒரு டன் மக்காச்சோளத்தின் இன்றைய விலை நிலவரங்களை இப்போ பார்க்கலாம். சின்னசேலம் சந்தையில் மக்காச்சோளம் வரவு, அதாவது அரைவல், ஒன்று புள்ளி ஒரு டன். இவை அனைத்தும் சாதாரண வகை. ஒரு டன் மக்காச்சோளம் குறைந்தபட்சம் இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது விலைக்கும் அதிகபட்சம் இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது விலைக்கும் வர்த்தகம் நடைபெற்றுள்ளது. இதே இது நூறு கிலோவில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு வரைக்கும் விலை போயிருக்கு. இதே இது ஒரு கிலோவில் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ரூபா தொண்ணூற்றி ஏழு பைசாவுக்கு விலை போயிருக்கு.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.